அன்று கரிகாற்சோழனால் இமயத்திலே ஏற்றி வைக்கப்பட்ட புலிக்கொடி தமிழும் தமிழனும் தமிழ்நாடும் தரணிதனில் தனிப்பெருமை பெற்றிருந்த காலம். புன்னை மலர் சூடி அகிலையும் தந்தனத்தையும் தன் அழகு மேனியில் தாங்கி அன்னநடை போட்டு வரும் கட்டழகு கன்னியாம் பொன்னி நதி சோழ பூமியை சொர்க்க பூமியாக்கி கொண்டிருந்த நாள். படைத்திறனும் கொடைத்திறனும் படைத்த குலோத்துங்கன் ஆட்சி புரிந்த காலம். பொருட்செல்வமும் அருட்செல்வமும் பொங்கி வழிந்து வாணிபம் வளமடைந்து சிற்பக்கலை சிறந்து விளங்கியது. ஓவியக்கலை உயர்நிலை பெற்றது. இசையும் நடனமும் இல்லாத நாளில்லை. தமிழகம் தெய்வ மணமும் கலைமணமும் கமிழும் திருநாடாக திகழ்ந்த காலத்திலே ஒரு நாள் நல்லதொரு திருநாள்.